ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் இப்படியெல்லாம் இருக்க போகிறது. நட்சத்திர ரீதியாக நான் என்ன மாதிரியான பலாபலன்களை இந்த ஒரு மாதம் அனுபவிக்கலாம்? நட்சத்திரம் வேலை செய்யுமா? இந்த ராசி அந்த ராசின்னு சொல்லுவேன், ராசி பலன் பார்ப்பேன், அதுவே ஓரளவுக்கு கரெக்டா நடக்குது, இல்ல நடக்க மாட்டேங்குது. ஆனா ராசி பலன் ஏதோ ஒண்ணு மைண்ட்ல ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. ஆனா இந்த என்ன புதுசா அந்த நட்சத்திர பலன், இது என்ன உருட்டு அப்படின்ற மாதிரி யோசிச்சீங்கன்னா உருட்டுலாம் இல்லை, உண்மைதான். ஏன்னா நீங்க கோவிலுக்கே போகும்போது உங்க பேரு அதுக்கப்புறம் உங்க நட்சத்திரம் தான் சொல்லுவீங்க. அப்ப நீங்க யார் என்பதை, நீங்கள் எந்த இடத்தில் பிறவி எடுத்திருக்கிறீர்கள், சந்திரன் எந்த இடத்திலிருந்து உங்களுடைய சஞ்சாரத்திற்கு இந்த பூமிக்கு கொடுத்திருக்கிறார் என்பதை சொல்லக்கூடிய ஒரு காரணி உங்க நட்சத்திரம் தான். ஸோ உங்களுக்கு அடையாளமே, உங்களுடைய ஐடென்டிஃபை என்னது உங்களுடைய நட்சத்திரம் தான். அப்போ உங்க நட்சத்திரத்தின் வழியாகத்தான் ஒவ்வொரு கிரகங்களும் உங்களுக்கான பலாபலன்களை கொடுக்கும். அதுதான் உண்மை. நீங்க என்னதான் இது பண்ணாலுமே ஒரு கிரகம் தன்னுடைய நட்சத்திரத்தின் வழியாகத்தான் அதோடைய இயக்கத்தை ஆரம்பிக்கிறது என்கிற உண்மையின் அடிப்படையில் நட்சத்திர ரீதியான பலாபலன் பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வகையில் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் என்னன்னா, இது ஒரு உடைப்பட்ட நட்சத்திரம் புனர்பூசம். குருவின் ஆகச்சிறந்த ஆளுமையை தன்னகத்தை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ரொம்ப சூப்பரான ஒரு ஆட்கள் யாருன்னா புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். இது ஒரு உடைப்பட்ட நட்சத்திரம். ஒரு பகுதி வந்து மிதுனத்திலையும் கொஞ்சம் வந்து கடகத்திலையும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இல்லையா? ஒரே ஒண்ணுதான் கடகத்துல இருக்கு, மிச்சம் மூணு இங்கதான் உட்கார்ந்து இருக்கு. சரி, ஓகே. சோ இப்ப வந்துட்டு இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான சூழல் நிகழப்போகிறது இந்த ஒரு மாத காலம் அப்படின்னா, ரெண்டு விஷயம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஒன்னா, ஒரு முடிவெடுப்பதில் ஒரு சிக்கல் நேரலாம், அல்லது சிக்கலா இருந்த ஒரு விஷயம் முடிவுக்கு வரலாம். கிளியர்? நான் திரும்பவும் சொல்றேன், ஏதாவது ஒரு முடிவெடுப்பதில் ஒரு சிக்கல் வரலாம், இல்ல முடிவெடுத்த சிக்கலான விஷயத்துக்கு ஒரு கரெக்டான ஒரு முடிவை நீங்க எடுக்கக்கூடிய காலமாக இந்த ஜூலை மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. ஏன்னா தலைமைத்துவம் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை இண்டிகேட் பண்றவரே சூரியன் தான். ஒரு முடிவை எடுக்க வைக்கிறது சூரியன் தான். அந்த முடிவு எடுக்கிறதுல ஏன் சிக்கல்னா, அந்த சூரியனுடைய வீட்டுல இருக்கக்கூடிய ரெண்டு பிளானட்டுமே ஒரு மாதிரியான அசுபத்தன்மையில இருக்கு. ஸோ கேது வந்து உட்கார்ந்துருக்கும் போது முடிவு எடுப்பதுல ஏதாவது ஒரு சிக்கலை மண்டை உடச்சல கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. முடிவெடுக்கிறதுல கிளாரிட்டியை கொடுக்கறது வெட்டுன்னு துண்டுன்னு போ அடுத்து பண்ணுவோம் அப்படின்ற மாதிரியான வேகத்தை செவ்வாய் கொடுப்பாரு. ஸோ நான் இப்போ உட்காந்துனா இது பெரிய கிளாஸ் மாதிரி ஆயிடும். நான் நார்மலா சொல்றேன், நீங்க எப்பயும் போல அப்படியே அழகா ஜூஸை குடிச்சிட்டு ஓ இதுவெல்லாம் வருதான்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு பேசாம இருக்கலாம். Okay, clear. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் மிதுனத்துல இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் எப்படி இருக்கும்னா, ஒரு முடிவெடுப்பதில் சில முக்கியமான நிகழ்வு உங்களை நோக்கி நகர்த்தப்படலாம். நீங்க பண்ணுங்க அந்த டிசிஷனை அப்படின்ற மாதிரி பொறுப்பு உங்ககிட்ட கொடுத்துருவாங்க. என்னடா பண்றது அப்படின்ற மாதிரி யோசிச்சு இத்தனை நாளா ஜாலியா ஜில்கானா இருந்தீங்க, யாரோ சம்பாதிக்கிறாங்க, யாரோ செலவு பண்றாங்க, நமக்கு வந்துட்டா போதுன்ற மாதிரி ஜாலியா சுத்திட்டு இருந்த நிலைமையெல்லாம் மாறி பொறுப்பு உங்ககிட்ட கொடுத்துட்டாங்க. நீங்க என்ன பார்த்து பண்றீங்களோ ஓகே அப்படின்ற போது ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகரிக்க போகிறது. ஸோ பொறுப்பு அதிகமாகும் போது அதை சார்ந்த விஷயத்தை நோக்கி உங்களுடைய பயணங்கள் இருக்க போகிறது. கிளியர்? இப்ப என்கிட்ட ஒரு பொறுப்பை கொடுத்துட்டாங்க, இந்த வீட்டை வந்து நீ தான் சரி பண்ணணும் அப்படின்னு கொடுத்துட்டாங்க, இந்த வீட்டை நீ தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும்னு கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த வீட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து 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 பண்ண வேண்டிய சூழல். இந்த பக்கம் கெட்ட பேர் வாங்கிடக்கூடாது, இந்த பக்கம் கரெக்டா டிச் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ரெண்டு விதமான மனசுக்குள் நம்ம தவிக்கிறது. யூஸ்வலே மிதுனம்னாலே டூயல் சைன் தான். ஸோ பொறுப்பு என்கிட்ட வந்திருக்கும் போது அது இன்னும் கொஞ்சம் ஒரு மாதிரியான ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுத்துரும். அந்த மாதிரியான ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ் வருவதற்கான வாய்ப்பு இந்த தடவை புனர்பூச நட்சத்திரக்காரர்கள்கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா புதன் புதனோட வீட்டுல இருக்காரு, புதன்னாலே டியூவல் சைன் தான். அப்போ புதன்னாலே நியூ பிகினிங். ஸோ புனர்பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. அதே மாதிரி காரிய வெற்றி கண்டிப்பாக நடக்க போகுது. ஸோ ஒரு முடிவை நீங்க தான் எடுக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கம்பல்ஷனுக்குள்ள போக போறீங்க. அது மிகச்சிறந்த நல்ல முடிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 100 விழுக்காடு இருக்கு. நிறைய பேருக்கு லேண்ட் ரெஜிஸ்டர் பண்றது, இல்ல ஊரை விட்டு ஊரு போறது, இல்ல ஒரு டிரான்ஸ்ஃபர் நடக்கிறது, ஒரு டிரான்சிட் நடக்கிறதுன்ற மாதிரியான விஷயங்கள் உங்களை நோக்கி வரலாம். அது ஜூன் மாசம் முதல் 15 தேதியிலிருந்து எனக்கு தெரிஞ்சு 28 தேதிக்குள்ள நடக்கலாம். நடக்கிறதுக்கான வாய்ப்பு 28 டேட்ஸ்குள்ள கண்டிப்பாக சூரியனுடைய நகர்வு வச்சு பார்க்கும்போது இடம் மாற்றம், வீடு மாற்றம், வண்டி மாற்றம், மனை மாற்றம், ஏதாவது ஒரு லேண்டை ரெஜிஸ்டர் பண்றது, இல்லை லேண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்குள்ள போறது, சம்திங் ஏதோ நில தொடர்பான அமைப்புக்குள் போகலாம். ஏன்னா புதன் நாளே நிலம் தான். அதே மாதிரி செவ்வாய் நாளே லேண்டை தான் இண்டிகேட் பண்ணும். ஸோ இது ரெண்டுமே வந்து பக்கத்து பக்கத்துல இருக்கும்போது இந்த மாதிரியான நிகழ்வுகளை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்றதுக்கான வாய்ப்பு 100 விழுக்காடு இருக்கு. ஓகே, அதே மாதிரி இந்த மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த வீட்டு அதிபதி தான் வந்து நம்ம வீட்டுல வந்து உட்காந்துருக்காருன்ற போது கொஞ்சம் ஷார்ட் டிராவல் போறது, போயிட்டு வந்து டிராவலை பத்தி யோசிக்கிறது, கொஞ்சம் மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள்லாம் வருது. இளைய சகோதரர் மூலம் ஒரு நன்மை கிடைக்கிறது. குழந்தைகள் மீதான படிப்புக்காக சில விஷயங்களை மேற்கொள்ளுதல், குழந்தைய நல்ல இடத்துல செட்டில் பண்ணிட்டோமேன்னு தோன்றது, இல்லை நம்ம எதிர்பார்த்த மாதிரியான ஒரு காலேஜ் கிடைக்கலன்ற மாதிரியான ஒரு சின்ன விஷயம் இருக்கிறது. ஸோ பணத்தை கொடுத்து அந்த காலேஜுக்கு வாங்குவோமா, இல்லை இதுல ஏதோ ஒரு டைலமா, இங்கேயா அங்கேயா இங்கேயா அங்கதான் கேட்டான் மாதிரி வாழ்க்கையில சில பிரச்சனைகளுக்கு நீங்கள் முக்கிய முடிவு எடுக்க வேண்டிய தருணமாக இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஓகே, நீங்க படிக்கிற புனர்பூச நட்சத்திரக்காரர்களாக இருந்தீங்கன்னா இந்த சக்சஸ் கிடைக்க போகுது. நீங்க அதே கடகத்துல இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் தலைமைத்துவம் அதிகரிக்க போகிறது. ஸோ பொறுப்பு அதிகரிக்க போகிறது, தலைமைத்துவம் கிடைக்க போகுது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா வேணாமான்ற மாதிரியான யோசனை பண்ண போறீங்க. நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு விஷயத்தை சக்சஸ் பண்ண போறீங்க. காலடி நிலம் கூட இல்லையே, இனிமே கொஞ்சமாவது வாங்கலாமான்ற மாதிரி நிலம் சம்மந்தப்பட்டு ஏதோ ஒரு பார்வையிடுதல் அப்படின்றது நடக்க போகுது. ஸோ சும்மா லேண்டை பார்த்து வருது, சும்மா ஒரு லேண்டு சம்மந்தமா பேசி முடிக்கிறது, அதை பத்தி யாராவது உங்ககிட்ட ஒரு வியாபாரம் பேச வர்றதுன்ற மாதிரி கொஞ்சம் ரியல் எஸ்டேட்டோட இந்த தடவை கனெக்ட் ஆகுது. நீங்கள் கடகத்தை சேர்ந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் ஓகே. நீங்க படிக்கிற புனர்பூச நட்சத்திரக்காரர்களா இருந்தா அது சூப்பரா படிக்க போறீங்க. எக்ஸ்ட்ரா நிறைய இருக்க போது. ஸோ நிறைய கிரகங்கள் கிட்டத்தட்ட புதன் புதன் வீட்டிலேயே இருக்கிறனால கொஞ்சம் புத்தி கூர்மை அதிகரிக்க போகுது. ஸோ பெருசா கவலைப்பட்டுக்கிறதுக்குலாம் ஒண்ணும் இல்லை. இன்னும் சொல்ல போனா புனர்பூச நட்சத்திரக்காரர்களுடைய குழந்தை 5ஆம் இடம் தான் காலபுருஷன் சூரியன். அந்த குழந்தைக்கான படிப்பு எப்படி ஆயிடுமோன்னு யோசிச்சுட்டு நல்ல குழந்தைங்க நல்லா படிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் கிடைக்க போகுது. நல்ல இடத்துல சேர்த்து அதன் மூலமா அவர் நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும். ஸோ குழந்தைகள் படிப்பின் மீதான இருந்த கவலைகள் எல்லாம் மாறப்போகிறது. கவலைப்படுறதுக்கு பெருசா ஒண்ணுமே இல்லை. ஓகே, நீங்க ஒரு 20 வயதுல இருந்து ஒரு 40 வயதுக்குள் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால், நான் மேல் சொன்ன எல்லா விஷயமும் உங்களுக்கு நிறைய வந்து என்ன சொல்றது, காதல் வந்து குடும்பத்தினிடம் சொல்லி ஒரு கல்யாணமா மாறுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. நிறைய பெண் பார்க்கும் படலத்துக்குள் போவதற்கான வாய்ப்பு இருக்கு. நிறைய வந்து கொஞ்சம் அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கான சூரியன், புதன், அதுக்கப்புறம் வந்துட்டு குரு, இந்த சேர்க்கையெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து புத்தி கூர்மை அதிகரிக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். நிறைய பேருக்கு நான் ஒரு பக்கம், என் ஹஸ்பண்ட் ஒரு பக்கம் இருந்தாங்கன்ற நிலைமையெல்லாம் போன மாசம் இல்லை இனிமே அதுக்கு முன்னாடியே இருந்த நிலைமையெல்லாம் மாதிரி சேர்ந்து இருப்பதற்கான வாய்ப்புகள்லாம் கிரியேட் ஆகும். இல்ல what ever உங்க நேச்சுரல் ஹாரோஸ்கோப்ல இருக்கிற தசாபுத்தியை பொறுத்து நீங்கள் ஒரு பக்கம் உங்க கணவர் ஒரு பக்கம் பிரிந்திருப்பதற்கான வாய்ப்பும், what ever is கணவன் மனைவிக்குள் அந்த கேப்பை சூரியன் புதன் ஓரளவுக்கு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்காரு. அது நிகழ்வதற்கான அமைப்பு இருக்கிறது. ஓகே, நீங்க ஒரு 40 வயதுல இருந்து 60 வயதுக்குள் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்கள் ஆனால் நிறைய பிசினஸ் டெவலப்மெண்ட் பண்ண போறீங்க. பெண்களாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்காக பண தேவைக்கு என்ன பண்ண வேண்டும் என்று மதியால் யோசிக்க போகிறீர்கள். ஏற்கனவே நான் சொல்லுவேன், மதியால் வெல்லக்கூடிய மிதுனம் தான் சொல்லுவேன் எப்பயுமே. ஸோ நிறைய மூளை வேலை பார்க்குறது, எஸ்பெஷலி பெண்களுக்கு மூளை வேலை பார்க்குவது. ஏன் பெண்கள்னா புதன் கிட்டத்தட்ட பெண்ணை குறிக்கக்கூடிய கிரகம், குரு கிட்டத்தட்ட பெண்ணை குறிக்கக்கூடிய கிரகம். அந்த சூரியன் கண்டுள்ள அந்த ரெண்டும் மறைக்கும் போது நிறைய பெண்கள் தன்னுடைய ஆளுமையை காட்டக்கூடிய அமைப்பாக இந்த தடவை புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் பெண்கள் விளங்க போகிறீர்கள். வாவ், சூப்பர்ல, கரெக்டா டிசிஷன் எடுத்துட்டு அப்படின்ற மாதிரி வீட்டுல இருக்கவங்களாம் உங்களை பாராட்டுற மாதிரியான அமைப்பெல்லாம் இருக்க போது இல்லை. நீங்க ஒரு விஷயத்தை இண்டிகேட் பண்ணி எல்லா ப்ராப்ளத்தையும் சார்ட் அவுட் பண்ணி இந்தா அப்படின்ற மாதிரி வந்து வீட்டுக்கார்ட்ட கொண்டு போய் கொடுக்க போறீங்க. அதன் மூலமாக ஒரு சந்தோஷம், ஒரு பாராட்டு, ஒரு கௌரவம் உங்களை தேடி வரப்போகிறது. யூஸ்வலா நான் ஒண்ணு சொல்றேன், உண்மையான விஷயம் என்ன தெரியுமா? புனர்பூச பெண்கள் கிடைச்சா அந்த ஆள் கொடுத்து வச்சவர். ஏன்னா எல்லா வேலையும் அவங்களே பார்த்துருவாங்க. அவங்களே குரு நட்சத்திரமா குருவா இருந்து அவங்களே நிறைய கைட் பண்ணுவாங்க. என்ன அப்பப்போ கொஞ்சம் காண்டாகுமே தவிர மற்றபடி எல்லாம் கரெக்டா தான் இருக்கும். என்ன கொஞ்சம் அப்படியே திடீர்னு அதை வாங்கணும்பாங்க, திடீர்னு ஐயோ இது வாங்கினது கரெக்டாம்பாங்க. அந்த டூவல் சைன்லேயே இருக்கும்போது வீட்டில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் கடுப்பா இருக்குமே தவிர மற்றபடி அவர்கள் எடுக்கிற டிசிஷன் எல்லாம் கரெக்டான டிசிஷனா இருக்கும். மேக்சிமம் எனக்கு தெரிஞ்ச அனுபவத்துல புனர்பூச நட்சத்திரக்காரங்க பெண்கள் வீட்டுல இருக்காங்கன்னா அந்த ஆண்கள் வந்து பொறுப்பெல்லாம் அவங்களோட கொடுத்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. அவங்க சூப்பரா என் பொண்டாட்டி இருக்கா பார்த்துப்பா அப்படின்ற மாதிரி சில பேர் நிம்மதியா வெளில வேலை பாக்குறாங்கன்னா அந்த வீட்டுல புனர்பூசம் இயங்கி கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். சோ அந்த அளவுக்கு மிகச்சிறந்த ஒரு ஆளுமை இருக்கக்கூடிய தன்மையாக அது இந்த இன்னும் கொஞ்சம் அதிகமா இருக்கு. சூரியன் வந்து உட்கார்ந்து இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் உங்களுடைய கேப்பபிலிட்டி வெளியில தெரிய போகுது. ஸோ வந்து ஒரு பெண்ணுக்கு பெண்ணா ஆணுக்கு பெண்ணா இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போக பெண்களாக இருந்தாலும் சரி, இந்த தடவை நீங்கள் இயங்க போகிறீர்கள். அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு அலைச்சல் அதிகரிக்க போகிறது, அவ்வளவுதான். நிறைய பேருக்கு இந்த உடம்பு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் லைட்டா அப்படி ஊதுன மாதிரி வருவதற்கான வாய்ப்பு இருந்துச்சு. ஐயோ ஐயோ குண்டாயிட்டேனோ, உடம்ப குறைக்கணுமேன்ற மாதிரி தாட் வரப்போகுது. ஏன்னா அந்த குருனாலே கொஞ்சம் பூசின மாதிரி ஆகிறது தான். அந்த புதன் வந்து அழகுபடுத்திக்கூடிய இளமையா இருக்கக்கூடிய ஒரு கிரகம். அது சூரியனோட சேரும்போது திடீர்னு நம்ம வெயிட் போட்டோமோ, சரியில்லையே, இன்னைக்கே ஜிம்முக்கு போகணுமே, ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் இருப்போம், ஒரு மாசம் கூட போக மாட்டீங்க. அதனால பார்த்து நிதானமா காசு செலவு பண்ணுங்க. உடல் குறித்த ஒரு சின்ன கவலைகளோ இல்லை உடல் குறித்த ஒரு சின்ன சஞ்சலங்களோ இல்லை தாட்டோ வெளியில வரலாம். ஓகே, வந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, ஸோ நீங்க ஒரு 60 வயதை தாண்டிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்கள் என்றால் நிறைய பேருக்கு உங்களுடைய பேரன் பேத்திகளுக்கான ஏதோ ஒரு சொத்தை எழுதிக்கிறது, பேரன் பேத்திகள் சம்பந்தமா ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கிறது, இல்ல வீட்டுக்கு வந்து ஒரு புதிய வரவு வருவதற்கான வாய்ப்பு உங்க பிள்ளைங்க உங்ககிட்ட சொல்றது அப்படின்ற மாதிரி ஒரு குழந்தை பிறப்பிற்கான நல்ல நிகழ்வுகள்லாம் வீட்டில் நடக்க போகுது, கல்யாணம் நடக்க போகுது, நிறைய நல்லா இருக்கு. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு 60 வயது, அதை தெரிஞ்சு 50 வயது தாண்டவர்களுக்கே வீட்டில் நல்ல சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இந்த மாதம் இனிதே அமைய காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லுவேன். ஓகே, இந்த தடவை நீங்க என்ன பாப்பீங்க அப்படின்னா குதிரை பார்ப்பதற்கான யோகம் பாத்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் இந்த தடவை நிறைய குதிரை பார்ப்பீர்கள், ஹார்ஸ் பார்ப்பீங்க. நிறைய குதிரை பார்த்தீங்க அப்படின்னா அதன் மூலமாக உங்களுடைய முயற்சி ஜெட் வேகத்துல பறக்க போது சூப்பரா பண்ண போறீங்க. எஸ்பெஷலி நிறைய புனர்பூச நட்சத்திர பெண்கள் பார்ப்பீர்கள். ஒன்னா எங்கேயாவது குதிரை படம் பார்க்கறது, இல்ல யூடியூப் திறந்தாலே குதிரை வர்றது, இல்ல நீங்க போற வழியில ரோட்ல போகும்போது குதிரை பார்க்கறது, இல்ல குதிரை சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு வார்த்தை உங்கள் காதில் விழுகுதல் அப்படின்ற மாதிரி குதிரை சம்பந்தப்பட்ட ஒரு அமைப்பு என்பது இருக்கு. அது பாத்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் இருந்த நிலைமையெல்லாம் மாறிடுச்சு, வா கிளம்பு, அடுத்த நமக்கான வேலை நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிரபஞ்சம் உங்களை கூட்டிட்டு போகுதுன்னு அர்த்தம். ஸோ கவலைப்பட வேணாம், அல்டிமேட்டா இருக்கு புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, என்ன வழிபாடு பண்ணலாம்? ஸ்ரீமன் நாராயண வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய வழிபாடாக இருக்கிறது. முடியும் அப்படின்னா பௌர்ணமி அன்னைக்கு ஒரு சத்யநாராயண பூஜை பண்ணிடுங்க. இல்ல சத்யநாராயண படத்தை வைத்து வீட்டில் வழிபாடு செய்ய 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 மனதிற்குள் பிடித்த நிகழ்வுகள் கண்கூடாக உங்களுக்கு நடப்பதை நீங்கள் உணர முடியும். இல்ல மேடம் எனக்கு அதெல்லாம் பண்ண முடியாது, ஏதாவது சத்யநாராயண கோவில் இருந்தா போய் நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. அதுவே உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய அமைப்பாக இந்த தடவை ஜூலை மாதம் வர காத்திருக்கிறது.